நம்ம ஐம்பத்தாறு இன்ச்சு விஸ்வகுரு நேற்று பொல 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 பொலன்னு கண்ணீர் விட்டாரு. எங்க அம்மாவை அசிங்கப்படுத்திட்டாங்க, எங்க அம்மாவை அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு. நீங்க என்ன சார் யோகியம்? அத கையில எடுத்து வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த சங்கி கூட்டமும் நேற்று சோசியல் மீடியால கதறு கதறுன்னு வாயிலையும் வயிற்றுலயும் அடிச்சுக்கிட்டு அழறாங்க. சில விஷயங்களை பேசக்கூடாது, ஒருத்தரோட தனிப்பட்ட வாழ்க்கையில நாம மூக்க நுழைக்க கூடாது அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா அதை செஞ்சாதான் சில மர மண்டைகளுக்கு உரைக்கும் அப்படிங்கறதுனால இந்த விஷயத்தையும் சேர்த்து நான் பதிவு பண்றேன். வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. பாஜகவுடைய மூத்த தலைவரான நிதின் கட்கரி நேற்று இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்த மேடையில பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது என்ன சொல்லியிருக்கிறாரு, one who can fool people best is the best leader. அதாவது ஒரு மக்களை நல்லா ஏமாற்ற தெரிந்த ஒரு தலைவர் தான் சிறந்த தலைவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறார். இவங்களை எல்லாரையும் பொறுத்த வரைக்கும் உலகத்திலேயே சிறந்த தலைவர் நரேந்திர மோடி. அப்போ அவர் எந்த அளவுக்கு வந்து மக்களை ஏமாத்திருப்பாரு அப்படிங்கறத உங்களாலே யூகிக்க முடியும். நேத்தும் அப்படிதான் புதுசா நம்ம சின்ராசு ஒரு ஸ்டண்ட் அடிச்சிருக்கிறார். அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பீகார் தேர்தல்ல இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கறதும் ஓட் சோரி அப்படிங்கறதும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. வீதி வீதியா ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் போய் ஓட்டு திருட்டுல பாஜக எப்படி எலெக்ஷன் கமிஷனை கைக்குள்ள போட்டுக்கிட்டு ஈடுபட்டுச்சு, இதனால எத்தனை பேருடைய அடிப்படை உரிமையான வாக்குரிமை பாதிக்கப்படுது, இது மூலமாக திருட்டுத்தனமாக பாஜக எப்படி ஆட்சியை பிடிக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை தொடர்ந்து எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எப்படி கவுண்டர் பண்றது அப்படிங்கறத தெரியாம திக்கு முக்காடிட்டு இருந்த பாஜகவுக்கு நேத்து ஏதோ ஒரு சின்ன ரிலீஃப் கிடைக்கிற மாதிரி ஒரு விஷயத்த கையில எடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு அதே விஷயம் இவங்களுக்கு எதிராகவே பேக் ஃபயர் ஆயிட்டு இருக்கு. அதாவது ஏதோ ஒரு மேடையில, அதுவும் அந்த மேடையில ராகுல் காந்தியும் இல்ல, தேஜஸ்வி யாதவும் இல்ல, எந்த முக்கியமான தலைவர்களும் இல்ல, அந்த மேடையில பேசக்கூடிய ஆர்ஜேடியை சேர்ந்த ஏதோ ஒரு காரியகர்த்தா மோடியோடைய அம்மாவை கேவலமா பேசிட்டாராம். அத கையில எடுத்து வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த சங்கி கூட்டமும் நேத்து சோசியல் மீடியால கதறு கதறுன்னு வாயிலையும் வயிற்றுலயும் அடிச்சுக்கிட்டு அழறாங்க. எந்த அளவுக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் நிர்மலா சீதாராமன் வந்து இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன், ஒரு நாட்டுடைய பிரதமருடைய அம்மா அப்படின்னு பார்க்காம இவங்களை வந்து இவ்வளவு அசிங்கமா பேசுறாங்களே, இதுதான் நீங்க கையில எடுக்கக்கூடிய நாகரிகமான அரசியலா, அரசியல்ல ஒரு நாணயம் ஒரு நாகரிகம் வேண்டாமா அப்படின்னு அவங்க பொறிஞ்சு தள்ளி இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஸ்மிருதி இரானி வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாட்டுடைய பிரதமர் இந்த நாட்டுக்காக எவ்வளவு தியாகம் பண்ணியிருக்காரு, அவங்களோட அம்மா நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு சிவலோக பதவி அடைஞ்சிட்டாங்க, அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு தாயை வந்து நீங்க பழிக்கிறீங்களே அப்படின்னு ஏகப்பட்ட வசனத்தை இந்தமா பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி நம்ம சின்ராசே பாத்தீங்கன்னா மேடையில மூக்க சிந்தி இருக்கிறாரு. மேடையில அப்படி கண்ணீர் மல்க நரேந்திர மோடி பேசக்கூடிய வீடியோ தான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு.
இந்த ஸ்டண்ட்டை அவர் இன்னைக்கு நேத்து இல்ல, பல தருணங்கள்ல வந்து அடிச்சிருக்கிறாரு. எப்ப அவருக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பதில் தெரியலையோ, இல்ல அந்த விஷயத்த கவுண்டர் பண்ண முடியலையோ, இல்ல நம்மளோட கிரிப் நரேட்டிவ்ல குறையுது அப்படிங்கறத உணர்றாங்களோ, அப்பெல்லாம் இது போன்ற சென்டிமெண்டான விஷயங்களை எடுத்துக்கிட்டு கண்ணுல நீலி கண்ணீரை வடிச்சுக்கிட்டு ஒரு டிராமா போடுறது இவருக்கு வழக்கமா போயிடுச்சு. இதை டிமானிட்டைசேஷன் டைம்ல நம்ம பாத்துருக்கிறோம். எனக்கு ஐம்பது நாள் டைம் கொடுங்க, இது எல்லாத்தையும் நான் சரி பண்றேன், இல்லைன்னா என்ன நடு ரோட்ல வச்சு எரிச்சிருங்க அப்படின்னு வீரவசனம் பேசினவர் தான் அதுக்கப்புறம் வெக்கமே இல்லாம பல மேடைகள்ல ஏறி இருக்காரு. ஆனா டிமானிட்டைசேஷனை பத்தி பேசுனது கிடையாது. கர்நாடகா தேர்தல் நடக்கும் பொழுது காங்கிரஸ் என்ன தொண்ணூத்தி ஓரு முறை அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு பேசினவர் தான் இவரு. இப்படி இவங்களால எங்கெல்லாம் நரேட்டிவை சமாளிக்க முடியலையோ, எங்கெல்லாம் இவங்களுக்கு பின்னடைவு ஏற்படுதோ அங்கெல்லாம் கண்ணீரையும் அம்மா சென்டிமெண்ட்டையும் கையில எடுத்துருவாங்க. நேத்தும் அதே மாதிரிதான் மேடையில பேசும்பொழுது எங்க அம்மா யாருக்கு என்ன பாவம் பண்ணாங்க, நூறு வருஷம் இருந்துட்டு மறைஞ்சவங்க அவங்க, அவங்களுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம், காங்கிரஸ்காரங்களும் ஆர்ஜேடி காரங்களும் எங்க அம்மாவை அவமானப்படுத்துறாங்க, எங்க அம்மா அம்மா எங்க அம்மாவை அவமானப்படுத்துறது இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு தாயையும் அவமானப்படுத்துறதுக்கு சமம், ஒவ்வொரு சகோதரியும் அவமானப்படுத்துறதுக்கு சமம், ஒவ்வொரு பெண்ணையும் அவமானப்படுத்துறதுக்கு சமம், ஒவ்வொரு மகளையும் அவமானப்படுத்துறதுக்கு சமம் அப்படின்னு நம்ம ஆளு வீரவசனம் பேசியிருக்கிறாரு. அந்த வீரவசனத்தை தான் நாம எதிர்த்து நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு. பாஜக ஆட்சி காலத்துல இவங்க பெண்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னு சில விஷயங்களை மலரும் நினைவுகளா நாம ஓட்டி பார்க்க வேண்டாமா? பில்கிஸ் பானு வழக்குல குற்றம் சாட்டப்பட்டு ஜெயில் தண்டனை விதித்த பதினோரு பேரை இவர்கள் சன்ஸ்காரிகள், இவர்கள் தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி விடுதலை பண்ணி அவங்களுக்கு மாலை போட்டு ஸ்வீட்டை கொடுத்து வரவேற்ற வெக்கங்கெட்ட கூட்டம் தான் இந்த கூட்டம். ஹத்ராஸ்ல ஒரு சின்ன குழந்தைய நாலு பேர் சேர்ந்து கோவில் வளாகத்துக்குள்ள வச்சு ஒரு வாரம் அந்த பொண்ணுக்கு போதை மருந்து கொடுத்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொன்னு தூக்கி ரோட்ல போட்டான். கொன்னு தூக்கி குப்பையை வீசின மாதிரி வீசினாங்க. அப்படிப்பட்ட நல்லவர்களுக்கு தேசிய கொடிய கையில எடுத்துக்கிட்டு வெக்கமே இல்லாம ஊர்வலம் போன கூட்டம் தான் இந்த சங்கி கூட்டம். இந்த நாட்டுக்கு பெருமை தேடி தந்த மல்யுத்த வீராங்கனைகள் பாஜகவை சேர்ந்த எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங் தொடர்ந்து எங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கிறாரு அப்படின்னு அந்த குழந்தைங்க கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஜந்தர் மந்தர்ல போராட்டம் பண்ணாங்க. எங்களுக்கு இந்த ஒலிம்பிக் மெடல் எல்லாமே வேண்டாம், எங்களுக்கு எங்க சுயமரியாதை தான் முக்கியம் அப்படிங்கிற அளவுக்கு போராட்டம் பண்ணாங்க. ஆனா அவங்களுக்கு ஆதரவாக வாயை கூட திறக்காத ஒரு வெக்கங்கெட்ட கூட்டம் தான் இந்த சங்கி கூட்டம். மணிப்பூர்ல இரண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி பாலியல் சீண்டல் செய்து அவங்கள ஊர்வலமா கூட்டிட்டு போனாங்க.
இத பத்தி அங்க இருந்த பாஜக முதலமைச்சர் பிரேன் சிங் கிட்ட கேட்டோன்ன, ஏதோ வீடியோ வந்துச்சு, வெளியில வந்துருச்சு, பாத்துட்டு என்னமோ ரொம்ப எல்லாரும் கொந்தளிக்கலைங்களே, இது என்ன ஒரு சம்பவமா, இப்படி பல சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு அலட்சியமா பேசின கூட்டம் தான் இந்த சங்கி கூட்டம். ஏன் மணிப்பூர் பெண்கள் உங்களுக்கு உங்க சகோதரியா தெரியலையா மிஸ்டர் மோடி? மல்யுத்த வீராங்கனைகள் உங்கள் மகள்களாக உங்களுக்கு தெரியலையா? பில்கிஸ் பானு உங்கள் சகோதரியாக உங்களுக்கு தெரியலையா? ஆசிஃபா உங்க பேத்தியா உங்க கண்ணுக்கு தெரியலையா? சரி, இந்த கும்பலோட லட்சணம் இப்படி இருக்குன்னா இதுல இருக்கக்கூடிய தலைவர்களோட லட்சணம் இதை விட மோசம். போன வாரம் ஒரு நேஷனல் மீடியா டிவி டிபேட்ல ஒரு காங்கிரஸ் தலைவருடைய தாயை மிகவும் கேவலமாக பிஜேபியில பொறுப்புல இருக்கிற ஒருத்தர் பேசுறாரு. நான் என்ன வார்த்தை பிரயோகம் பண்ணாரு அப்படிங்கறத உங்க கற்பனைக்கே விட்டுறேன். பெரும்பாலும் தெரியுமே, ஒரு பெண்ணை அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணும்னா என்ன வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க? நேஷனல் மீடியால பேசுறாருங்க. அவர் மீது ஏதாவது நடவடிக்கை எடுத்ததா இந்த அரசாங்கம்? இல்ல மோடி தான் வெளிப்படையாக வந்து இப்படி பேசுறது தப்பு அப்படின்னு கண்டிச்சாரா? உங்களுக்கும் அதானிக்கும் இருக்கக்கூடிய நெருக்கத்தை மஹுவா மொய்த்ரா வெளியில கொண்டு வந்துட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க மீது ஒரு விசாரணை நடத்துறோம் அப்படிங்கிற பேர்ல அசிங்க அசிங்கமா கேள்வி கேட்ட கூட்டம் தானே நீங்க. அந்த அம்மா வெளியில வந்து சொன்னாங்க, திரௌபதியை துகில் உருக்குற மாதிரி என்ன வார்த்தைகள்ல துகில் உரிச்சாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. இதுதான் நீங்க பொம்பளைங்களுக்கு கொடுக்கிற மரியாதையா? ஏன் அவங்க எல்லாம் இந்திய நாட்டு பொம்பளைங்க கிடையாதா? சரி, இந்த கூட்டம் இப்படி இருக்குன்னா இந்த கூட்டத்துடைய தலைவர் நம்ம ஐம்பத்தாறு இன்ச்சு விஸ்வகுரு நேற்று பொல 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 பொலன்னு கண்ணீர் விட்டாரு, எங்க அம்மாவை அசிங்கப்படுத்திட்டாங்க, எங்க அம்மாவை அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு. நீங்க என்ன சார் யோக்கியம்? சோனியா காந்தி அம்மையாரை பார்த்து காங்கிரஸ் கி வித்வா, காங்கிரஸ் உடைய விதவை அப்படின்னு சொன்னது நீங்க தானே? ஜெர்சி கவ் அப்படின்னு வெக்கமே இல்லாம பேசுனது நீங்க தானே? சசி தரூருடைய மனைவிய பிப்டி குரோர் கேர்ள் ஃபிரெண்ட்னு பேசுனது நீங்க தானே? வெஸ்ட் பெங்கால் முதலமைச்சர் மம்தா பானர்ஜிய இந்த ரோட் சைடு ரோமியோஸ் நிறைய பேர் சுத்திட்டு இருப்பாங்கல்ல, பொறுக்கி பசங்க, அவங்க பேசுற மாதிரி அரே ஓ தீதி ஓ தீதி, நீங்க தானே சார் அது? உங்களுக்கு எல்லாம் என்ன யோக்கியதை இருக்கு வாயை திறந்து பேசுறதுக்கு இல்ல கண்ணீர் விடுறதுக்கு? பாரத் ஜோடோ யாத்ரால நடந்த சம்பவம் ஞாபகம் இருக்கா? ராகுல் காந்தி தன்னுடைய சகோதரி பிரியங்கா காந்தியோடைய மகளோட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த போட்டோவை எடுத்து போட்டு கொச்சையா பதிவு போட்ட வெக்கம் கெட்ட கூட்டம் தானே நீங்க. உங்களுக்கு எல்லாம் உறவோட மதிப்பு என்ன தெரியும், மரியாதை என்ன தெரியும்? எதிர்கட்சியில இருக்கக்கூடிய எந்த பெண் தலைவர்களை நீங்க விட்டு வச்சிருக்கீங்க? பிரியங்கா காந்தியில ஆரம்பிச்சு கனிமொழி வரைக்கும் எல்லா காலகட்டங்களையும் பலரையும் வக்ரமா விமர்சனம் பண்ண கூட்டம் தானே நீங்க. சில விஷயங்களை பேசக்கூடாது, ஒருத்தரோட தனிப்பட்ட வாழ்க்கையில நாம மூக்க நுழைக்க கூடாது அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா அதை செஞ்சாதான் சில மர மண்டைகளுக்கு உரைக்கும் அப்படிங்கறதுனால இந்த விஷயத்தையும் சேர்த்து நான் பதிவு பண்றேன். எங்க அம்மாவை அசிங்கப்படுத்திட்டாங்களே அப்படின்னு பேசுறாரு நாட்டுடைய பிரதமர். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க என்ன சார் மரியாதை கொடுத்திருக்கீங்க? உங்களுக்கு ஒரு மனைவி இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த மறைச்சுதானே தேர்தல்ல நின்னு வாக்கு கேட்டீங்க.
அப்புறம் எதிர்கட்சிகள் எல்லாம் வெளியில வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணதுக்கு அப்புறம் தானே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு மனைவி இருக்கா அப்படிங்கிற விஷயத்த நீங்க வெளியில சொன்னீங்க. இன்னைக்கு வரைக்கும் சமூகத்துல அந்த அம்மாவுக்கு ஏதாவது அங்கீகாரத்தை நீங்க கொடுத்திருக்கீங்களா? உங்க அம்மாவைய ஓட்டு வாங்குறதுக்காக தானேங்க நீங்க யூஸ் பண்ணீங்க. என்னைக்காவது உங்க அம்மாவை பார்க்கணும் அப்படிங்கிற உண்மையான அன்போட நீங்க போய் பார்த்திருக்கீங்களா? சுத்தி வர ஒரு நாலு கேமராவை வச்சுக்கிட்டு எங்க அம்மாவுக்கு பாத பூஜை செய்யறேன், எங்க அம்மா காலை புடிச்சு விடுறேன்னு சீனத்தானங்க நீங்க போட்டிருக்கீங்க. உண்மையிலே தாய் மீது அன்பு இருக்கிறவங்க, அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப ப்ரெஷஸ்ன்னு நினைக்கிறவங்க கேமராவோட போக மாட்டாங்க அம்மாவை பாக்குறது. அப்ப எல்லாத்துலயும் உங்களுக்கு எப்படி ஓட்டு வாங்கலாம் அப்படின்னு தானே நினைச்சிட்டு இருக்கீங்க. இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா, இவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் போன தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல இந்த மனுஷன் என்ன பேசுனாரு? எங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு உண்மையா புரிஞ்சுச்சு, எங்க அம்மா என்ன பெத்து வளர்க்கல, நான் கடவுளுடைய குழந்தை, நான் நான் பயாலஜிக்கல் சைல்டு, என்ன ஆண்டவன் நேரடியா படைச்சு உலகத்துக்கு அனுப்பிட்டாரு அப்படின்னு பேசின ஆசாமி தானே நீங்க. உங்க பெத்து வளர்த்த தாய்க்கு நீங்க கொடுக்குற மரியாதை அவ்வளவுதானா? இன்னைக்கு அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறமும் அந்த அம்மாவை வச்சு ஓட்டு பொறுக்கணும்னு முயற்சி பண்றீங்க. இது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். ஆக உங்க குடும்பத்துல இருக்கிற பெண்களையும் நீங்க மதிக்க மாட்டீங்க, உங்க கட்சியில இருக்கிற பெண்களையும் நீங்க மதிக்க மாட்டீங்க, எதிர்கட்சியில இருக்கக்கூடிய பெண்களையும் நீங்க மதிக்க மாட்டீங்க, இந்த சமூகத்துல இருக்கிற பெண்களுடைய பாதுகாப்பை பத்தியோ இல்ல மதிப்பை பத்தியோ நீங்க கவலைப்பட மாட்டீங்க. உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம். உங்க அம்மாவை யாராவது ஏதாவது சொல்லிட்டா உடனே ராகுல் காந்தி மோசம், தேஜஸ்வி யாதவ் மோசம், அவங்களா இருந்தாங்க அந்த மேடையில. நீங்க பெண்கள் மீது எவ்வளவு மதிப்பு மரியாதை வச்சிருக்கீங்கிற உங்க எஸ்டிடி வரலாறுலாம் எங்களுக்கு நல்லாவே தெரியும். குஜராத்ல ஒரு பெண்ணை திருட்டுத்தனமா வேவு பார்த்த கூட்டம் தானே நீங்க. நீங்க எல்லாம் பேசுறீங்க பெண்களுக்கான மரியாதையை பத்தி. அந்த பக்கம் நீங்க ராகுல் காந்தி எடுத்துக்கோங்க, பிரியங்கா காந்தி எடுத்துக்கோங்க, சோனியா காந்தி எடுத்துக்கோங்க. இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமும் இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியும் சரி, இந்த பதினஞ்சு வருஷத்துல எத்தனை எத்தனை அசிங்கங்களை அவமானங்களை அவங்க எதிர்கொண்டிருக்காங்க இந்த கூட்டம் மூலமா. எவ்வளவு கேவலமா பேசிருக்கீங்க, எவ்வளவு வக்கரத்தை அவங்க மேல வாந்தி எடுத்திருக்கீங்க. சோனியா காந்தி ராகுல் காந்திக்கு அம்மா தானே, பிரியங்கா காந்திக்கு அம்மா தானே, இந்திரா காந்தி அவங்களுக்கு பாட்டி தானே, அவங்க இந்த தேசத்துடைய ஒரு அங்கம் தானே, இந்த தேசத்துல இருந்து இந்த தேசத்துக்காக பிரதமராய் இருந்து உயிரை கொடுத்த ஒரு பெண் தானே. அந்த குடும்பத்தையே இவ்வளவு வருஷமா கழுவி கழுவி ஊத்திருக்கீங்க. ஆனா ஏதாவது ஒரு மேடையில சோனியா காந்தியோ ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ பாருங்க எங்களை இவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்க அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு கண்ணீர் சிந்தி என்னைக்காவது ஓட்டு கேட்டிருக்காங்களா? ஓட்டு பிச்சை எடுத்திருக்காங்களா? அதுதாங்க சுயமரியாதை. அரசியல்னு வந்துட்டா நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க. நீங்க பேசாதது ஒண்ணும் யாரும் உங்களை நோக்கி பேசல. நீங்க என்னத்தை விதைச்சீங்களோ அதைத்தான் இன்னைக்கு நீங்க அறுவடை பண்ணிட்டு இருக்கீங்க.
அதனால அவன் பேசிட்டான் இவன் பேசிட்டான் அப்படின்னு போலியா கண்ணீர் விடுறதை விட்டுட்டு நாட்டுக்கு என்ன நல்லது செய்யணும் அப்படிங்கறத முதல்ல யோசிக்க. உள்நாட்டுல இருக்கிற பிரச்சனையை பத்தி பேசுறது கிடையாது, வெளிநாடுல இருந்து நமக்கு என்ன பிரச்சனை வருதோ அதை பத்தி பேசுறது கிடையாது. பதினோரு வருஷத்துல ஏதாவது ஒரு பிரஸ் கான்பரன்ஸ் நடத்திருக்கீங்களா? என்னைக்காவது மக்களை சந்திச்ச மக்களோட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியமோ திராணியோ தெம்போ இருந்திருக்கா? உங்களெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு கவுண்டமணியோட டயலாக் தான் ஞாபகம் வருது. அடே, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நாமெல்லாம் யாருன்னு இந்த உலகத்துக்கே தெரியும் அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி நீங்கெல்லாம் யாருன்னு இந்த உலகத்துக்கே தெரியும். சும்மா இந்த போலி கண்ணீர் விட்டு எல்லாரும் ஏமாத்தணும்னு முயற்சி பண்ணாதீங்க. அதனால இந்த மூக்க சிந்திட்டு மூளையில உட்கார்ற டிராமாவை நிறுத்திட்டு கொஞ்சம் மக்களுக்காக உழைக்க முயற்சி பண்ணுங்க. நன்றி.